கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே. கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே. கனவான வாழ்வென்று சொல்வாயே, கனவான வாழ்வென்று சொல்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே, தேர ஒரு பாதை அருள்வாயே. கனவான வாழ்வென்று சொல்வாயே,
கனவான வாழ்வென்று சொல்வாயே,
கடை தேர ஒரு பாதை அருள்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே. கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே,
சாந்தி பெறவே
அருள்வாயே. கணமேனும் வாராயன் தெய்வமே, கணமேனும் வாராயன் தெய்வமே, கண்ணார கண்டாலும் போதுமே, கண்டாலும் போதுமே. கணமேனும் வாராயன் தெய்வமே, கணமேனும் வாராயன் தெய்வமே, கண்ணார கண்டாலும் போதுமே, ஆர கண்டாலும் போதுமே. துணையாகி வருவாய் எனதாருயிரே, துணையாகி வருவாய் எனதாருயிரே, நீ சொன்னபடியே நான் ஆடுவேன், படியே நான் ஆடுவேன், நீ சொன்னபடியே நான் ஆடுவேன்,
நீ சொன்னபடியே
நான் ஆடுவேன். கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே.
சாந்தி பெறவே அருள்வாய்.
எந்தன் மனம் உன்னை தேடுதே, எந்தன் மனம் உன்னை தேடுதே, உந்தன் எழிலை காணவே.
உந்தன் எழிலை காணவே.
எந்தன் மனம் உன்னை தேடுதே, எந்தன் மனம் உன் தேடுதே, உந்தன் எழிலை காணவே, உந்தன் எழிலை காணவே. எனதாகி வந்தால் உனதாகி வாழ்வேன், எனதாகி வந்தால் உனதாகி வாழ்வேன். நீ சொன்னபடியே நான் ஆடுவேன், நீ சொன்னபடியே நான் ஆடுவேன், நீ சொன்னபடியே நான் ஆடுவேன் முருகா, நீ சொன்னபடியே நான் ஆடுவேன். கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே.
சாந்தி பெறவே அருள்வாய்.
கனவான வாழ்வென்று சொல்வாயே, கனவான சொல்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே, கடை தேர ஒரு பாதை அருள்வாயே.
வாழ்வென்று
கந்தா முருகா வருவாயே, கந்தா முருகா வருவாயே, சாந்தி பெறவே அருள்வாயே,
சாந்தி பெறவே அருள்வாய்.
சாந்தி பெறவே அருள்வாயே.
சாந்தி பெறவே அருள்வாய்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ Ramakrishna Mission vidyalaya இயல் இசை நாடகம் வாயிலாக கந்தபுராண தொடர் சொற்பொழிவை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கந்தபுராணம் முருகனுக்கும் சூரபத்மனுக்கும் இடையே நடைபெற்ற ஒரு போர். அவர் சூரபத்மனை வதம் செய்கிறாரு. இதனால் ஏற்பட்ட அந்த தொடர் புராணத்தை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்குறோம். கந்த புராணத்தில் வந்து நிறைய நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய வழிபாடுகள், சிறப்பு அம்சங்கள், நம்ம எப்படியெல்லாம் விரதம் இருக்கணும், என்னென்ன அனுஷ்டானங்கள் வந்து நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து வந்து அந்த புராணத்தில் வந்து தொடர்ந்து எழுதிட்டுருக்குறாங்க. இதில் வந்து தட்சனுடைய யாகத்தை நம்ம வந்து பார்த்தோம். தட்சனுடைய யாகத்தினால் வந்து ஏற்பட்ட விளைவுகள், வீரபத்திரருடைய தோற்றம், வீரபத்திரர் வந்து எப்படி வந்து அந்த யாகத்தை வந்து அழிக்கிறாரு, திரும்ப தட்சன் வந்து உயிர் பெற்று அந்த பிரம்மா விஷ்ணு இவங்களுடைய அந்த கதையெல்லாம் கேட்டு அவர் எப்படி வந்து அந்த திருவண்ணாமலை வந்து உற்பத்தியாச்சு. அந்தக்கப்புறம் வந்து அந்த புராணங்கள்லாம் கேட்ட பிறகு இந்த சிவபெருமானுடைய கணங்கள் அத்தனைக்கும் வந்து தலைமை பதவியை வந்து தட்சன் பெற்றுக்கிட்டு போயிடுறான். இந்த கதையெல்லாமே வந்து நைமிச்சாரண்ய முனிவர்களுக்கு சூத முனிவர் வந்து ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்துட்டே இருப்பார். அப்போ சூத முனிவர்கள் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த விரதங்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ சூத முனிவர் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய கதையை சொல்வார். அவருடைய கதையிலிருந்து அவரோட விரதங்கள்லாம் எப்படி வந்து ஏற்படுது, முசுகுந்த சக்கரவர்த்தியுடைய வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி விரதங்கள்லாம் அவர் பின்பற்றினார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முசுகுந்த சக்கரவர்த்தியை பற்றி சொல்வார். ஒரு காலத்தில் வந்து விதுமன் சொல்லி ஒரு கந்தர்வன் இருப்பான். அந்த கந்தர்வன் வந்து பிரம்மாவை பார்த்து ரொம்ப கேலி பண்ணிடுறான். அப்போ கேலி பண்ண உடனே பிரம்மாவுடைய சாபத்தினால அவனுடைய உருவம் வந்து குரங்கு உருவமாக மாறிடுது. அது முழுவதுமாக குரங்காக மாறிடுறான். அப்போ அந்த குரங்காக மாறின அந்த கந்தர்வன் வந்து அவனுடைய பேர் விதுமன். அவன் வந்து என்ன பண்ணுறான், ஒரு வில்வ மரத்து மேலே வந்து கைலாயத்தில் ஒரு வில்வ மரத்து மேலே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்போ சிவனும் பார்வதியும் அந்த வில்வ மரத்துக்கு அடியில் வந்து அமர்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ அது மேலே இருந்து மரத்தில் இருந்து வில்வ இலைகளை பறித்து பறித்து அவங்க உட்காந்துட்டு இருக்க மேலே வீசுகிறான். அப்படியே தொடர்ந்து வீசிட்டே இருக்கிறான். அப்படி வீசிட்டே இருக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா, சிவனும் பார்வதியும் இது என்ன ஏதோ ஒன்று மேலேருந்து வீசுதேன்னு பார்க்குறாங்க. பார்வதி கொஞ்சம் யோசனை பண்ணுறாங்க. ஆனால் சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த வில்வ மரத்தை வந்து யாரெல்லாம் சிவபெருமான் மேலே வந்து போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து மிகுந்த வரத்தை வந்து அவர் அளிப்பார். அந்த மாதிரி அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குரங்கை கூப்பிட்டு, நீ தெரிஞ்சோ தெரியாமலோ என் மேலே வந்து வில்வ இலைகளை வந்து போட்டால் அதை நான் என்னுடைய அர்ச்சனையாக ஏற்றுக்கிறேன், ஏற்றுக்கிட்டு உனக்கு ஆசி வழங்குறேன். நீ வந்து என்ன பண்ண, அடுத்த ஒரு பிறவியில் வந்து ஒரு மகாராஜாவாக நீ பிறப்ப, பிறந்து வந்து நல்ல முறையில் வந்து ஆட்சி செய்வ அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு. உடனே அந்த குரங்கு முகமாக இருக்கக்கூடிய அந்த விதுமன் வந்து என்ன பண்ணுறான், நான் அந்த மகாராஜாவை பிறந்தால் கூட இதே அந்த ஒரு என்னுடைய உருவம் வந்து என்னுடைய தலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரங்கு ரூபத்திலே முகம் வந்து குரங்குனுடைய முகமாகவே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் எனக்கு வந்து இந்த அகம்பாவம் கர்வம் ஏற்படாமல் எப்பொழுதுமே நான் அந்த சிவபக்தி நிலையிலேயே தொடர்ந்து நான் இருக்கணும், எனக்கு அது மாதிரி வரம் கொடுங்கம்பாங்க. சிவபெருமானும் அது மாதிரி வரம் கொடுத்துடுவார். வரம் கொடுத்த பின்னாடி என்ன ஆகுதுன்னா, இசவாக குலம், அதாவது சூரிய குலத்தில் வந்து மாந்தவனின் வந்து மகனாக வந்து பிறக்கிறான். அது அம்பரீஷனுக்கு சகோதரனாக வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி பிறக்கிறாப்புல. அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி நல்ல சிவபக்தியோடு இருந்து ரொம்ப வந்து பக்தியாக இருக்கார். எல்லாத்துலேயும் வந்து எல்லா அனுஷ்டானங்களையும் பின்பற்றி சிவன் ஒன்று தான் வந்து எல்லாத்துக்கும் சிறந்தவர் அப்படிங்கிற மாதிரி வழிபாடுகள் நடத்தி தொடர்ந்து இருப்பார். இந்திரனுடைய ஒரு நட்பு ரீதியாக பழகியிருப்பார். அப்போ இந்த முருகப்பெருமான் வந்து சூரனை வந்து வதம் செஞ்ச பின்னாடி திருப்பரங்குன்றம் வரார். திருப்பரங்குன்றத்தில் வந்து தெய்வானைக்கும் முருகருக்கும் வந்து திருமணம் நடக்கிறதா வந்து உத்தேசிக்கப்படுது. அந்த தெய்வானை வந்து எப்படி தான் வந்து சிவபெருமான் விஷ்ணுவுடைய கண்களில் இருக்கக்கூடிய துளியில் வந்து தோன்றியிருந்தாலையும் அவங்கள வளர்த்தது எல்லாமே வந்து இந்திரன் தான். இந்திரனுடைய அந்த யானை வந்து அந்த ஐராவதம் தான் வந்து வளர்த்ததுனால அவங்களுக்கு வந்து தெய்வானைன்னு பேர். இந்திரன் வந்து என்ன பண்ணுவார்னா மிகப்பெரிய ஏற்பாடை வந்து பண்ணுவார். தெய்வானை தன்னுடைய வளர்ப்பு மகளை வந்து முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைக்க, அப்போ அந்த ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வந்து நிறைய பேரை அனுப்பி வச்சு தன்னுடைய அந்த படைகளெல்லாம் அனுப்பி வச்சு அவருக்கு வரவேற்பு தருவாங்க. அவர் வந்து கூட்டிகிட்டு வராங்க, திருமணத்துக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. திருமணத்துக்கு வந்து அழைப்பு கொடுத்தோன்னே ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுறாரு. அந்த இந்திரனே வந்து நேரில் அழைச்ச மாதிரி அது யார் யாரெல்லாம் அழைப்பு கொடுக்க வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் எல்லா சகல விதமான சௌகரியங்களும் சேர்ந்து எல்லாம் வந்து ஒரு புடைசூழ வந்து திருப்பரங்குன்றம் போய் முருகப்பெருமானுடைய அந்த திருமண கோலத்தை வந்து அவர் பார்க்குவார். அப்போ அங்கே வசிஷ்டர் வருவார். வசிஷ்டரை வந்து பார்த்துட்டு திருப்பரங்குன்றத்தில் முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்பார், இந்த மாதிரி வந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்குண்டான விரதங்களை பற்றிலாம் எனக்கு சொல்லுங்கள், அந்த விரதங்கள்லாம் அனுஷ்டித்து நான் முருகப்பெருமான்கிட்ட மிக பெரிய அளவிலான அருளை பெறணும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வசிஷ்டர் வந்து அந்த முருகப்பெருமானுடைய வழிபாடெல்லாம் சொல்லுவார். அதற்கு ஒரு வந்து சொல்லுவார் ஒரு புராண கதையை. ஒரு முறை வந்து பகீரதன் வந்து மன்னன் வந்து கோரன்கிற அசுரன்ட்ட வந்து தோற்று போயிடறான். போரில் தோற்று போய் அவனுடைய நாட்டை வந்து இழந்துடுறான். நாட்டை இழந்த உடனே நேராக போய் பகீரதன் வந்து சுக்கராச்சாரியார்கிட்ட அணுகி, என்னுடைய நாடு எல்லாமே வந்து இந்த கோரன்கிற அசுரன் வந்து எடுத்துக்கிட்டான், நான் இப்போ நிராயுத பாணியாக இருக்கிறேன், எப்படி வந்து நான் மீண்டும் வந்து என்னுடைய நாட்டை வந்து பெறுவது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுக்கராச்சாரியார் வந்து இந்த வெள்ளிக்கிழமை விரதம், முருகனை நோக்கி இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து அவருக்கு சொன்ன உடனே பகீரதன் வந்து தொடர்ந்து வந்து வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து ஒரு 3 ஆண்டுகள் அந்த விரதத்தின் பலனால் அவர் மீண்டும் வந்து அந்த கோரன்கிற அசுரனை வென்று தன்னுடைய ஆட்சியை வந்து பிடிச்சிக்கிறாரு. அதே மாதிரி நாரதா முனிவர் வந்து அவர் வந்து சப்த ரிஷிகளில் வந்து ஒருவராக மாறணும் அப்படின்னு சொல்லி ஒரு விருப்பம் இருந்து அவர் முருகனை நோக்கி கார்த்திகை விரதம் தொடர்ந்து இருந்து சப்த ரிஷிகளில் வந்து முதல் ரிஷியாக வந்து நாரத மாமுனிவர் வந்து மாறுறாரு அப்படிங்கிறத சொல்லுவார். அப்புறம் ஐப்பசி மாதம் வந்து சஷ்டி விரதம், அதாவது சுக்லபட்ச பிரதமை திதியிலேருந்து ஆரம்பித்து சஷ்டி வரலையும் இருக்கக்கூடிய விரதம், இதை கடைப்பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு இந்த விரதத்தை பற்றியெல்லாம் வந்து வசிஷ்ட முனிவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முசுகுந்த சக்கரவர்த்திக்கு சொல்வார். அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் பின்பற்றி முருகனை நோக்கி இந்த மாதிரி விரதங்கள்லாம் இருந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறார். தரிசனம் பண்ணோன்னே முருகப்பெருமான்கிட்ட கேட்குறாரு. முருகப்பெருமான்கிட்ட வந்து எனக்கு வந்து எந்த அருள் வேணாலும் நீங்கள் கேளுங்க, நான் கொடுக்குறேன்னு முருகப்பெருமான் சொன்னோடனே முசுகுந்த சக்கரவர்த்தி எனக்கு வந்து வீரபாகு மற்றும் நவ வீரர்களை வந்து என்னுடைய படையில் வந்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்பார். முருகப்பெருமான் அதே போல் வந்து அனுப்பிச்சி வைக்கிறார். இதுக்கு வீரபாகு வந்து ஆரம்பத்தில் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பார். நாங்கள் வந்து நீங்கள் வந்து சூரபத்மனை வெற்றி பெற்ற வந்து ஒரு மகா வீரர், நீங்கள் வந்து ஒரு கடவுள், உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு வீரர்களாக இருந்துட்டு நாங்கள் எப்படி போய் வந்து ஒரு சூரிய குலத்தில் பிறந்த முசுகுந்த சக்கரவர்த்திக்கு எப்படி நாங்கள் போகிறதுன்னு கேட்பாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நீங்கள் மானிடர்களாக பிறந்து அவருக்கு வந்து நீங்கள் வந்து போய் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுவார். அதை பின்பற்றி அவங்க நவ வீரர்களும் வீரபத்திரரும் வந்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வந்து படை வீரர்களாக வந்து அமைகிறாங்க. அப்போ வீரபாகு என்ன பண்ணாங்கன்னா தன்னுடைய மகளையே கூட வந்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு திருமணம்லாம் செஞ்சு வைக்கிறார். அந்த அளவுக்கு பக்தியாகவும் எல்லாரையும் வழி நடத்தக்கூடிய ஒரு மகா உன்னதமான மன்னரையும் அவங்க வந்து பெற்றதாக சந்தோஷம் அடைவாங்க. இப்போ அந்த சமயத்தில் தான் வந்து இந்திரன் கூட வந்து வலன்கிற ஒரு அசுரன் வந்து போர் புரிவான். எவ்வளவோ முயற்சி பண்ணியும் இந்திரனால் வந்து வலனை வந்து வதம் செய்யவே முடியல, அதாவது இந்த போரில் வந்து ஜெயிக்கவே முடியல. அப்போ முசுகுந்த சக்கரவர்த்தி கிட்ட வந்து உதவி கேட்பார். முசுகுந்த சக்கரவர்த்தி வீரபாகு மற்றும் நவ வீரர்களோட போய் உதவி பண்ணி அந்த இந்திரனை வந்து போர்லேருந்து வெற்றி பெற வச்சிருவார். வெற்றி பெற்ற இந்திரன் வந்து என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு எது வேணாலும் கேளுங்க தரேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து என்ன சொல்வார்னாக்க, இந்திரன் வந்து தினமும் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிற ஒரு சோமஸ்கந்தர் சிலை ஒன்று இருக்கும். சோமஸ்கந்தர் ஒரு விடங்கம். அதை வந்து தனக்கு வந்து கேட்பார், அந்த சொரூபத்தை கொடுங்க, நான் போய் வச்சு பூஜை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்திரனுக்கு அது கொடுக்க மனம் இல்லை. நான் ஒரு தடவை வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வார்க்கலின்னு சொல்லி ஒரு அரக்கன் இருந்தான். அவன் வந்து தொடர்ந்து வந்து என் கூட வந்து போர் புரிஞ்சிட்டே இருந்தான். அவங்ககிட்ட இருந்து நான் எப்படியாவது இந்த போர்லேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பாற்கடல் போய் பரந்தாமன் கிட்ட வந்து நான் வந்து வேண்டிக்கிட்டேன். அப்புறம் வந்து இந்த சோமஸ்கந்தரை வந்து தன்னுடைய நெஞ்சில் வச்சுக்கிட்டு அவர் படுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டப்போ, இதை கொண்டு போய் நீ பூஜை பண்ணு, பூஜை பண்ணால் கண்டிப்பாக உனக்கு வந்து வெற்றி கிடச்சிரும், நீ அந்த அசுரன்ட்டு விடுபட்டுருவான்னு சொன்னார். அதுலேருந்து கொண்டு வந்து தொடர்ந்து வழிபாடுகள் பண்ணிட்டு இருந்ததுனால அந்த அரக்கன்ட்டு விடுபட்டேன். இது வந்து சொல்லப்போனால் இது என்னோடது கிடையாது, இது வந்து விஷ்ணுவுடையது, அவர் சொன்னாதான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்திரன் சொல்லிடுவான். உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி திருப்பாற்கடல் போய் அவர்கிட்ட விஷ்ணு பகவான்கிட்ட வந்து வேண்டி, நீங்கள் வந்து இந்திரனுக்கு கொடுத்த அந்த சோமஸ்கந்தர் அந்த வடிவத்தை வந்து எனக்கு கொடுங்க, நான் கொண்டு போய் பூலோகம் கொண்டு போய் அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடுகள்லாம் செய்கிறேன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு வந்து பரந்தாமனும் வந்து ஒத்துக்கிறாரு, நீ போய் வந்து இந்திரன்ட்ட வாங்கிக்கோன்னு சொல்லி. இந்திரன் என்ன பண்ணுவான், அதை கொடுக்க மனம் இல்லாமல் அது வந்து 6 வந்து அதே மாதிரி உருவங்களை தயாரித்து ஒன்று ஒன்றா காட்டி இது எடுத்துக்கோ இது எடுத்துக்கோன்னு சொன்னோன்னா முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வந்து அது ஏற்கனவே விஷ்ணுவால் வழங்கப்பட்ட அந்த சோமஸ்கந்தர் ரூபத்தை தெரியும். அதனால் அந்த முதல்ல கொடுத்த ஆறையும் வந்து அவர் இது இல்லை இது இல்லைன்னு சொல்லிடுவார். உடனே வந்து அந்த ஏழாவதாக காட்டும்போது இதுதான் உண்மையான அந்த சொரூபம் சொன்ன உடனே இந்திரன் வந்து அந்த ஏழையுமே வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி கொடுத்து நீ வழிபாடு பண்ணிக்கோ சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அந்த சொரூபத்துக்கு வந்து விடங்கம் பேர். விடங்கம் அப்படின்னாக்கா உளியினால் செதுக்கப்படாதது, உளியினால் செதுக்கப்படாத அந்த சொரூபத்துக்கு தான் விடங்கம் பேர். அந்த விடங்கத்தை வந்து எடுத்துக்கிட்டு வந்து 7 இடத்துல வந்து சிவபெருமான் அந்த சிவபெருமானுடைய அந்த சொரூபத்தை வந்து 7 இடத்துல வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி ஸ்தாபிக்கிறார். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூர். திருவாரூரில் இருக்கிறது வீதி விடங்கன்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத தலங்களில் வந்து பிருத்திவிக்கு வந்து அந்த தலமாக சொல்லுவாங்க. அங்கே வந்து தியாகராஜ சுவாமிகள் கமலாம்பிகை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இருப்பாங்க. அவங்க வந்து அருள் பாலிக்கிற இடம். அங்கே இருக்கக்கூடிய அந்த வீதி விடங்கிறது வந்து அஜபா நடனம். இந்த அஜபா நடனம்ங்கிறது தான் முதல் முதல்ல வந்து இந்திரன் வழிபட்ட அந்த அந்த விடங்கம் அதை கொண்டு வந்து வைக்கிறாரு. அதை பிரிந்த தம்பதிகள் வந்து ஒன்று சேரணும்னா, கடன் தொல்லை நீங்கணும்னாக்கா, திருமணம் வரம் பெற, வேலை கிடைக்க, தொழிலில் வந்து விருத்தி அடையணும், குழந்தை வரம் வேணும்னா இந்த ஸ்தலத்துக்கு போய் பூஜை சொன்னால் கிடைக்கும். இதை வந்து ஸ்தாபிக்கிறார் திருவாரூரில். ரெண்டாவது திருநள்ளாறில் வந்து நகர விடங்கர்னு சொல்லுவாங்க. அதாவது தர்பராணேஸ்வரர் கோயில். அங்கே வந்து ஸ்ரீ போகமார்த்த பூமுலையால் உன்மத்த நடன கோலத்தில் வந்து இருக்கக்கூடியது அந்த நகர விடங்கர். ரெண்டாவது வந்து திருநள்ளாறில் ஸ்தாபிக்கிறது. மூணாவது நாகப்பட்டினம், இது சுந்தர விடங்கர்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ காயாரோகணர் வந்து சிவபெருமானுடைய பேர் அங்கே. நீலதாயட்சி அம்மனுக்கு இங்கே வந்து வீதி விடங்கிற, அதாவது வீதி நடனம் ஆடக்கூடிய அந்த இருக்கும் சுந்தர விடங்கர். அடுத்து வந்து திருக்காரவாசல் ஆதி விடங்கர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ரீ கண்ணாயிரநாதன் சொல்லி சிவபெருமானுக்கு பேர். ஸ்ரீ கைலாச நாயகி. இங்கே வந்து குக்குட நடனம், குக்குடம்னாக்கா சேவல், சேவல் போன்ற நடனம் இருக்கிறதுனால இதுக்கு வந்து குக்குட நடனம் பேர். ஐந்தாவதாக வந்து திருக்குவளையில் அவனி விடங்கர், ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர், ஸ்ரீ வண்டார் பூங்குழலி. இங்கே வந்து பிரம்மர நடன கோலம், அதாவது வண்டு நடன கோலத்தில் வந்து அந்த சிவபெருமான் வந்து சோமஸ்கந்த ரூபம் இருக்கும். அடுத்து திருவாய்மூர், இது நீல விடங்கர்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ வாய்முரநாதர் வந்து அது வேதாரண்யேஸ்வரர்னு இதுக்கு இன்னொரு பேரும் சொல்லுவாங்க. ஸ்ரீ பாலினும் நன்மொழியாள் அப்படிங்கிறது இங்கே தாயார் சந்நிதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவதாக வந்து நிர்மாணிக்கிறார். ஏழாவதாக வந்து திருமறைக்காடு. திருமறைக்காடுங்கிறது வந்து புவன விடங்கர். இது வேதாரண்யேஸ்வரர் வந்து தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ யாழைம்பளித்த மொழியம்மைன்னு பேர். இங்கே வந்து இந்த புவன விடங்கர் அப்படிங்கிறது அன்னப்பறவை நடனம், அது அம்சபாத நடன கோலம் சொல்லுவாங்க. தொழில் விருத்தி அடையணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னாக்க நமக்கு வேண்டிய வரங்கள், அதாவது வேண்டிய கஷ்டங்கள் எல்லாம் போகணுன்னா இந்த 7 விடங்களையும் நம்ம தரிசனம் பண்ணோம்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஏழையும் வந்து அவர் என்ன பண்ணுறாருனாக்க முசுகுந்த சக்கரவர்த்தி ஸ்தாபிக்கிறார். இது அத்தனையும் வந்து அமையறதுக்கு வந்து காரணமாக இருந்தது அவர் வசிஷ்டத்திலிருந்து கேட்டுக்கிட்ட அந்த முருகப்பெருமானுடைய விரதம் தான். அந்த முருகப்பெருமானுடைய விரதத்தினால தான் இவ்வளவு வந்து அவரால் வந்து பெற முடிஞ்சது. இப்படி வந்து அசுரர்களுக்காக வந்து அவர் வெற்றி பெறணும், அசுரர்களை வெற்றி பெறணுன்றதுக்குன்னு இந்திரனுக்காக வந்து ஓயாமல் நிறைய போர்கள் புரிஞ்சதுனால முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வந்து என்ன ஆயிடுதுனாக்கா மிகப்பெரிய சோர்வு ஏற்பட்டு போயிடுது. அப்போ அவர் இந்திரன்ட்ட கேட்குறாரு, எனக்கு வந்து நல்ல ஒரு தூக்கம் வேணும், என்னுடைய உடம்பெல்லாம் சோர்வு அடைஞ்சு போச்சு, நான் நல்லா தூங்கணும். ஆனால் தூங்கும் போது என்னை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது, அதையும் மீறி யாராவது தொந்தரவு செஞ்சாங்கன்னா அவங்க எரிஞ்சு சாம்பலாயிடணுங்கிற ஒரு வரத்தை பெற்றுக்கிட்டு முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணுவார்னாக்கா கிர்னார் மலை குகையில் போய் நல்லா உறங்கிடுவார். அந்த மலை வந்து கிர்னார் மலை குகைங்கிறது கிட்டத்தட்ட வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்குது. அங்கே நல்லா உறங்கிட்டு இருப்பார் அவர். அப்போ வந்து என்ன ஆகுதுனாக்கா, கிருஷ்ண பரமாத்மாவை எதிர்த்து காலாயவனன்ற ஒரு அசுரன் வந்து போர் புரிவான். அவன் வந்து ஒரு வரம் வாங்கியிருப்பான். எந்த போர் கருவிகளாலும் அவனுக்கு வந்து அழிவுங்கிறது ஏற்படாது. எந்த போர்க்கருவியும் வச்சு அவனை வந்து அழிக்கவே முடியாது. அப்படி தொடர்ந்து வந்து போர் புரிஞ்சிட்டே இருப்பார். கிருஷ்ணர் வந்து காலாயவனன் கூட போர் புரிஞ்சு அந்த போர் தொடர்ந்துட்டே இருக்குமே ஒழிஞ்சு அவனை வந்து காலாயவனன் வந்து எந்த விதத்துலையும் வந்து வதம் செய்யவே முடியல. அப்போ துவாரகையிலிருந்து என்ன பண்ணோன்னா, போர் செஞ்சுட்டே இருக்கும்போது துவாரகையிலிருந்து தன்னுடைய தேரை கிருஷ்ண பரமாத்மா வந்து கிர்னார் மலை வழியாக போய் அங்கேருந்து மறைஞ்சிடுவார். அப்போ இந்த காலாயவனன் என்ன பண்ணுவான், தொடர்ந்து வந்து அந்த கிர்னார் மலையை முழுவதும் வந்து தேடி பார்க்குறான். தேடி பார்த்துட்டு கடைசியில் வந்து ஒரு குகையில் வந்து முசுகுந்தன் தூங்கிட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு என்ன பண்ணுவார்னாக்கா, முசுகுந்த சக்கரவர்த்தி தூங்குறத பார்த்துட்டு கிருஷ்ண பரமாத்மா தூங்குறாருன்னு சொல்லி அவரை போய் தொந்தரவு பண்ணி எழுப்பின உடனே முசுகுந்த சக்கரவர்த்தி உறக்கம் நீங்கி ஒரு பார்வை பார்த்த உடனே என்ன ஆயிடுதுனாக்கா, அந்த அசுரன் வந்து அப்படியே எரிஞ்சு சாம்பலாயிருவான். அப்புறமா கிருஷ்ண பரமாத்மா வந்து முசுகுந்த சக்கரவர்த்தியை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து அவனை வந்து வதம் செய்யவே முடியல, அப்போ தான் தெரிஞ்சுது உன்னுடைய உறக்கத்தினால தான் வந்து அவனுக்கு வந்து அழிவு ஏற்படணும்னு இருக்குது, அதனால இந்த பக்கம் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா, பத்ரிநாத் போய் சொல்லிடுவார். பத்ரிநாத் போய் அங்கே நீ வந்து வீடு பேர் அடைஞ்சிக்கோன்னு சொல்லி வாழ்த்தி அனுப்பிச்சி வைப்பார். இது வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிரேதாயுக இறுதியில் வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி உறங்க போகிறாரு. துவாபார யுகத்தில் தான் விழிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு யுகம் வந்து அவருக்கு வந்து தூக்கம் வந்து பெறக்கூடிய சக்தியை வந்து அவர் பெறுறாரு. இந்த மாதிரி வந்து பல நற்பலன்கள் பெறுவதுக்கு காரணமாக இருந்தது முருகப்பெருமானுடைய விரதங்கள் தான் அப்படிங்கிறத வந்து இந்த சனகாதி முனிவர்களுக்கெல்லாம் வந்து சூத முனிவர் வந்து சொல்லுவார். இதை நம்ம பார்த்தோம். தொடர்ந்து வரக்கூடிய நம்ம சொற்பொழிவுகளில் முருகப்பெருமானுடைய வழிபாடுகள் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம்.